சின்ன மோட்டூர் கிராமத்தில் நாட்டு மாடுகள் வளர்ப்பினை ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட உள்ள எருது விடும் விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரம். வெற்றி பெறும் அனைத்து எருதுகளுக்கும் தங்க காசுகள் வழங்கப்பட உள்ளது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்ன மோட்டூர் கிராமத்தில் நாட்டு மாடுகள் வளர்ப்பினை ஊக்கப்படுத்தும் விதமாக வருகின்ற 28-ம் தேதி மாபெரும் எருது விடும் விழா நடத்தப்படுகிறது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து எருது விடும் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்து வரும் மீசை அர்ஜுனன் கூறுகையில், கிருஷ்ணகிரி அடுத்துள்ள சின்ன மோட்டூர் கிராமத்தில் வருகின்ற 28-ம் தேதி மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்று வருகிறது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த எருது விடும் விழாவில் நாட்டு மாடுகள் வளர்ப்பினை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற உள்ள இந்த எருது விடும் விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி தர்மபுரி, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஓசூர், வேப்பனப்பள்ளி, சூளகிரி, ராயக்கோட்டை மட்டுமின்றி அண்டை மாநிலமான ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்தும் ஏராளமான எருதுகள் இவ்விழாவில் கலந்து கொள்ள உள்ளது. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட உள்ள இந்த எருது விடும் விழாவில் மொத்தம் 91 பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் முதல் முறையாக வெற்றி பெறும் அனைத்து எருதுகளுக்கும் தங்க காசுகள் மட்டுமே பரிசாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் முதலாம் ஆண்டு எருது விடும் விழாவில் மஞ்சு விரட்டும் நலசங்கம் மற்றும் காளைகளின் உரிமையாளர்கள் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தரப்படும் என்று சின்ன மோட்டூர் விழா குழுவினர்கள் கூறினார்கள். அனைத்து எருதுகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
மாவட்டம் அகசுப்பள்ளி ஊராட்சி சின்னமோட்டூர் உடைய தங்க நகரத்தில் வருகின்ற 28/8/2025 வியாழக்கிழமை அன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே 91 பரிசுகளும் தங்க பரிசாக வழங்கக்கூடிய இந்த மண் தெருவில் மிக சிறப்பாக தயார் செய்து கிராவலு செம்மண் கொட்டி ரோலார் விட்டு கெட்டன செஞ்சு மிக சிறப்பாக இன்று பணி 3 நாளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காளையுடைய உரிமையாளர்களுக்கும் எருது விடுவ சங்கத்துடைய மஞ்சு விரட்டு சங்கத்துடைய பொறுப்பாளர்களுக்கும் அவங்களுடைய வேண்டுதல் படி இந்த சின்னமோட்டூர் தங்க நகரம் மிக சிறப்பாக உரிமையாளர்களுக்கு, மாட்டு உரிமையாளர்களுக்கும் சங்கத்து உரிமையாளர்களுக்கும் என்ன சொல்லலாம் அவர் கட்டுப்பட்டு மிக சிறப்பாக தயார் செஞ்சு இந்த விழாக்குழு மிக சிறப்பாக தயார் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஏதாவது சங்கத்தின் சார்பாக எந்த உடைய குறை இருந்தாலும், காலை உரிமையாளர்களுக்கு ஏதான குறை இருந்தாலும் அந்த குறையை தீர்த்தி கொண்டு மிக சிறப்பாக தயார் செய்து கொண்டு இருக்கிறோம். வருகின்ற 28/8/2025 அன்று அனைத்து காளைகளும் கலந்து கொள்ளுமாறு சின்னமோட்டூர் விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.